இவங்களாம் ப்ரோ?
இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மான்ஸ்டருக்காக எஸ்ஆர்டிஜி மினி சைஸு ஒரு three to three point five inch இருக்கும்.
ஓ ஓகே. ம்
இது ஃபுல்லான ஒரு மான்ஸ்டர் காக் ஜெனட்டிக் தான். ஒரு ப்ரீடிங் மெட்டீரியலுக்காக வந்து கலெக்ட் கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஹம்பில் டிஃப்ரென்ஷியேட் இருக்குது, அந்த பேட்டர்னே டோட்டலாக மாறிச்சு பாருங்க.
அது ம்
ஸோ அந்த கலரேஷனுக்கும் இந்த கலரேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரென்ஷியேட்டில் இருக்கும். இது ஒரு ஃபாதர் ஃபிஷ் தான்.
இவங்களாம் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் எஸ்ஆர்டிஜி, ஒரு நல்ல மான்ஸ்டர் காக் இருக்கிற ஜெனட்டிக்கில் எடுத்த பீஸ் தான் இது.
ஓகே. ம்
நல்ல ஒரு ஹெட்டை பார்க்கலாம் ஃப்யூச்சரில்.
ஓகே, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க? ஹலோ வணக்கம் மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவரான் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளவரான் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து ஹைதர்.
ஓகே.
ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அல்சைன் ஆக்வா.
ம் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இந்த பிஸ்னஸில்?
ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் பிரதர்.
ம் என்னென்ன ப்ரீட்லாம் வச்சுருக்கீங்க?
ப்ரீட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேஎம்எல் ப்ரீடு இருக்குது, எஸ்ஆர்டிஸ் இருக்குது, அண்ட் பார்த்தீங்கன்னா ஜிபி கேஎம்எல்ஸ்லாம் வந்து பண்ணின்னு இருக்கேன்.
ஓகே. ம்
அண்டு இம்போர்ட் கூட நான் பண்ணி கொடுத்துன்னு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஸ்டாக் தான்.
ஓகே ஓகே, என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக
ப்ரோ, என்னென்ன ஃபிஷ் இருக்குன்னு காட்டுறீங்களா?
கண்டிப்பாக பிரதர். இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது எஸ்ஆர்டி.
ம்
எஸ்ஆர்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சூப்பர் மான்ஸ்டர் காக்கு, இருக்கிறதுலேயே பெரிய மண்டை.
வாவ்.
இது ஒரு ஃபாதர் ஃபிஷ் ஜி.
ம் பா
இதை வச்சு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு ப்ரீட் எடுத்திருக்கேன். பட் இதோட குட்டிங்க ரிசல்ட்டு பக்காவாக இருக்கு.
ம் ஃபீமேல் எதில் போடுவீங்க?
ஃபீமேல் வந்து இது கூட போட்ட ஃபீமேல் வந்து இப்போதைக்கு உயிரோட இல்லை.
ம்
அடிஷ்னலாக வந்து இப்போது கலெக்ஷன் வந்து ப பண்ணின்னு இருக்கேன்.
ம்
ஸோ உங்களுக்கே தெரியும், போன மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் இஷ்யூ ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு.
கிளைமேட் மாறிடுச்சு.
கிளைமேட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப அடி வாங்கிச்சு.
ம் புரியுது.
அதனால கொஞ்சம் ஃபீமேல் கலெக்ஷன் மட்டும் இப்போ பண்ணின்னு இருக்கேன். பட் மேல் கலெக்ஷன் இப்போதைக்கு வந்து இருக்கு பிரதர்.
ம் ஓகே, இவங்க ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பேர்ல் பேஸில் இருக்கிற எஸ்ஆர்டிஜி எஃப் ஃபோர் கேட்டகிரியில் வரும் அது.
ம் வாவ், செம்மையாக இருக்கு.
அண்டு இது என்கிட்ட பிறந்த குட்டிஜி, ஒரு நைன் பாயிண்ட் நைன் கேஎம்எலுக்கு கிராஸ் பண்ணது.
ஓகே,
என்கிட்ட பிறந்த குட்டி. இது ஒன்றே ஒன்று மட்டும் எனக்காக எடுத்து வச்சிருக்கேன் கலெக்ஷன். மேபி இந்த ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஜிபியாக கூட மாறுறதுக்கு சான்சஸ் உண்டு.
ரீட் பண்ணலாம். ம்
இந்த எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஜிபியோட ஃபேடிங்னஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கு. மேபி ஃபியூச்சரில் வந்து இது ஒரு ஜிபி கலெக்ஷனாக பார்க்கலாம்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா இது இம்போர்ட்டட் கேஎம்எல் கேட்டகிரியில் இருக்கிற ஃபிஷ்ஷு, ஃபுல் மார்க்கிங்கில் இருக்கும்.
என்னது? ம் பா
ஒரு ரெடி டு ப்ரீடு.
ஓகே
இப்போ இந்த ஸ்டேஜஸில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரீட் பண்ணுறதுக்கு. இது ஒரு கலெக்ஷன் இருக்குது, இது ஒரு ப்ரீடிங் கலெக்ஷன் தான் என்னோட.
ஓகே.
இதுவும் சேம் அதோட க கசின் தான்.
ம் நல்லா இருக்கு மார்க்கிங்லாம்.
இப்போதைக்கு கொஞ்சம் ஹெட்டுங்க வந்து டல்லாக இருக்குது. இப்போ தான் ரீகவரி ஆயிருக்கு இந்த கிளைமேட் முடிஞ்சதுக்கப்புறமா.
ம் கிளைமேட்னால கலரும் என்னன்னு ஆகும்னா?
கலர் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும் ஜி.
ம் இவங்களாம் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ஒரு எஃப் ஃபோர் கேட்டகிரியில் இருக்கிற எஸ்ஆர்டி.
ஓகே.
அதுவும் சேம் தான். அது சஸ்பெக்ட் ஃபார் ஃபீமேல்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா காக்கி காக்குள்ள ஜெனட்டிக் டியூப் இறங்கியிருக்கு, அதனால செப்பரேட்டாக வச்சுருக்கேன்.
ம் ம் ஃபீமேல் தானே?
May maybe but not sure. அது எக்லிட் இல்லை, அது நம்ம சொல்ல முடியாது பிரதர்.
இல்லை டியூப் இறங்கி இருக்குல்ல? ம்
எப்படின்னா இப்போ மேலு மேலோட சிம்டம்ஸும் கலந்துருக்கும், ஃபீமேலோட சிம்டம்ஸும் வந்து கலந்துருக்கும், டியூப்லாம் இருக்கும், பட்டு எக்லிட் பண்ணாது.
புரியுது. மேலே மாறுதான். ம்
ஸோ அது எக்லிட் பண்ணதுக்கப்புறமா கன்ஃபார்ம் அது ஃபீமேல்னு சொல்லிட்டு இது பண்ணலாம்.
ம் இவங்களாம் ப்ரோ?
இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மான்ஸ்டருக்காக எஸ்ஆர்டிஜி மினி சைஸு ஒரு three to three point five inch இருக்கும்.
ம் ஓகே.
ஒரு நல்ல ஒரு மா பேர்ல் மார்க்கிங்கோட கலரேஷன் வந்து கலந்த மீன் தான் இது சூப்பர் மாஸ்டருக்காக எஸ்ஆர்டின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இது டூ டோன் ஸ்டைல். இது
ஓகே ஓகே. எவ்வளோ கோட் பண்ணுறீங்க இது?
இது வந்து நான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நான் கோட் பண்ணின்னு இருக்கேன் ஜி.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். Each and every piece thousand eight hundred நான் கோட் பண்ணின்னு இருக்கேன்.
ம் ஆ செம்மையாக இருக்குது ப்ரோ. என்ன
பட் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது நல்லா பெரிய காக்கா பார்க்கலாம். சைஸ் வந்து இப்போதைக்கு சின்னதாக இருக்குது.
ம் இவங்களும் அதே தானே?
அதே தான், சேம் பேட்ச் தான்.
ம்
என்கிட்ட வந்து டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பீசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது என்கிட்ட.
ம் இவங்களாம் ப்ரோ?
இதுதான் சேம் கேட்டகிரி தான் பிரதர்.
ம்
பட் சைஸஸ் வந்து அதோட கொஞ்சம் சின்னது.
ம்
இப்போதைக்கு வந்து இது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
என்னுடைய புக் ஆயிடுச்சா?
புக் ஆகலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ரூம் பண்ணி சேல் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கேன்.
க்ரூம் பண்ணிவிட்டு. ம் இதெல்லாம் நல்லா இருக்குது பேட்டர்ன்.
ஸோ பார்த்தீங்கன்னா சாரி
ஆக்சுவலாக நல்லா இருக்குது பேட்டர்ன் மார்க்கிங் எல்லாம்.
ஆமாம் பிரதர், நான் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட் டோனு, ஃபுல்லாக ரெட் டோன் கலந்த ஒரு பேர்ல் பஸ்ஸில் இருக்கிற ஃபிஷ் தான் பிரதர்.
ம் ஓகே. இதெல்லாம் கீழெல்லாம் ப்ரோ?
கீழே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கலெக்ஷன்ஸ் பிரதர்.
ம்
இது பார்த்தீங்கன்னா கேஎம்எல் ஃபிஷ். இது ரெட் அண்ட் எல்லோ பேஸில் வரும்.
ஓகே. ம் ஓகே ஓகே.
அது ஃபுல் ரெட் பேஸில் வரும். அதில் ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் வந்து எக்லிட் பண்ணியிருக்கேன். ஸோ கலரேஷன் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ம் ஓ செம்மையாக இருக்கு ப்ரோ. ஃபீமேலும் சேல் பண்ணுறீங்க?
ஃபீமேல்ஸ் வந்து சேல் பண்ணுறேன் பிரதர்.
எவ்வளோக்கு கோட் பண்ணுறீங்க?
ஃபீமேல்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து என்கிட்ட ஒரு லெவன் தௌசண்ட் வரைக்கும் வந்து ஃபீமேல்ஸோட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
அந்த ரேஞ்சில் தான் சேல்ஸ் பண்ணின்னு இருக்கேன். Depend on the quality.
Okay. இவங்கெல்லாம் ப்ரோ?
இது ஃபுல்லாகவே ஃபீமேல்ஸ் கலெக்ஷன் தான் பிரதர்.
ஓகே. ஃபீமேலுக்கு அம்பு பாப்பா இருக்கு.
கண்டிப்பாக ஃபீமேலுக்கு வந்து ஹெட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து ஃபீமேலுக்கு ஹம்ப் பார்க்கலாம்.
ம்
கொஞ்சம் ஹெட்டோட இருக்கிற ஜெனட்டிக் வந்து இருந்துச்சுன்னா ஃபீமேலுக்கும் ஹெட் வரும் பிரதர்.
ம் புரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது kamfa F two category female. இது
ஓகே.
இன்னும் எக்லிட் பண்ணல. ஸோ எக்லிட் கண்டிஷனில் இருக்குது, எடுத்து போட்டிருக்கேன். பட் சிம்டம்ஸ் ஃபார் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்.
இவங்களாம் ப்ரோ?
இதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி ஃபீமேல்ஸ்.
ம்
அது வந்து கேஎம்எல் கேட்டகிரியில் இருக்கிற ஃபீமேல், ரெட் அண்ட் எல்லோ பீஸில்.
ஓகே.
இவங்களா ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் எஸ்ஆர்டிஎஸ்ஜி, ஒரு நல்ல மான்ஸ்டர் காக் இருக்கிற ஜெனட்டிக்கில் எடுத்த பீஸ் தான் இது.
ஓகே. ம்
நல்ல ஒரு ஹெட்டை பார்க்கலாம் ஃப்யூச்சரில்.
ஓகே, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் கோட் பண்ணுறேன் ஜி, இம்போர்ட்டட்னால.
ம்
இது ஓன் ப்ரீட்னா நான் கம்மியாக வந்து கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து கோட் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்
இதே வந்து ஹோல்சேலில் எடுத்தாங்கன்னா அதோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஒரு ஒன் தேர்ட்டி ருபீஸ் கிட்டத்தட்ட வந்து கோட் பண்ணலாம்.
ம்
மினிமம் வந்து ஒரு பத்து பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. இது கீழேலாம் ப்ரோ?
கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் மான்ஸ்டர் காக்கோட குட்டிங்ஸ் பிரதர்.
ம் பெருசாக வருமா?
ஃபீ ஆமாம், மேலுக்கும் ஹெட் உண்டு, ஃபீமேலுக்கும் வந்து ஹெட் உண்டு. இது ஒரு இம்போர்ட்டட் லைனேஜில் எடுத்த குட்டிங்க.
ம்
நல்ல தாய் தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஃபேமஸான ப்ரீடர் கிட்ட இருந்து தான் எடுத்தது.
ம்
இல்லை நீங்கள் தாராளமாக அந்த பேர்ல் மார்க்கிங்கும் கலரேஷனும் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது ப்ரோ. எவ்வளோ கோட் பண்ணுறீங்க இது?
இது பார்த்தீங்கன்னா three hundred to three hundred quote பண்ணுறேன் ஹோல்சேல் தான்.
ஓகே. ம்
ரீட்டைல்னால் வந்து பார்த்தீங்கன்னா five fifty to six hundred ரேஞ்சஸில் வந்து நான் கொடுத்துன்னு இருக்கேன். சில பேர் கேட்பாங்க செலக்டடாக வேணும் பிரதர், எனக்கு நான் ஒரே ஒரு பீஸ் தான் நான் எடுக்கிற மாதிரி இருக்கேன், உங்களுக்கு செலக்ட் பண்ணி நான் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் வந்து வந்துடும் பிரதர்.
ம் ஓகே. நெக்ஸ்ட் நம்ம பேரண்ட் பீட்லாம் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக.
ஹாய் ப்ரோ, இதெல்லாம் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் எஸ்ஆர்டி டியூல் டோனில் வரும்.
ஓகே.
இது ஃபுல்லான ஒரு மான்ஸ்டர் காக் ஜெனட்டிக் தான்.
ம்
ஒரு ப்ரீடிங் மெட்டீரியலுக்காக வந்து கலெக்ட் கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் ப்ரீட் செக் பண்ணல.
ஓகே.
ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கே கிட்ட வரைக்கும் நான் கோட் பண்ணுறேன்.
ஓகே, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க இது? ஓகே.
இன்கேஸ் யாருன்னா இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா ஒரு டுவெல் கே வரைக்கும் நான் கோட் பண்ணேன்.
ம் ம்
பட்டு ப்ரீடிங்க்கு ஒன்றும் செக் பண்ணல.
ஓகே. இது
இன்கேஸ் வந்து இது ஃபாதர் ஃபிஷ்ஷாக மாறிச்சுன்னா அதோட ரேட் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ம் புரியுது. பெட்டல் மேலே இருந்தா
ஃபர்டைல் மேலாக இருந்தால்.
கீழே ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ஒரு என்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட் பீஸு, super monster cock G B K M L full marking.
ம் பா ம்
இது ஒரு ஃபாதர் ஃபிஷ் தான் பிரதர்.
ஓகே.
இதை வச்சு நான் ப்ரீட் பண்ணியிருக்கேன், குட்டி எடுத்திருக்கேன்.
எவ்வளோ? ம் எவ்வளோ கோட் பண்ணுறீங்க ப்ரோ?
இல்லை பிரதர், இப்போதைக்கு வந்து அது சேலுக்கு வந்து எதுவும் இல்லை.
சேல் கிடையாது. ம் உங்கள் பர்சனல் யூஸ்க்காக.
என்னோட பர்சனல் கலெக்ஷனுக்காக நான் வச்சுருக்கேன்.
ம் ஓ, செம்மையாக இருக்கு ப்ரோ.
இதோட தம்பிக்காரன் ஒன்னொருத்தன் அந்த பக்கம் இருக்கிறான்.
தம்பி யாருன்னா இவனா?
ஆமாம் ஆமாம், அவனுக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இருக்காது.
வாவ்.
பட் பேட்டர்ன் வைஸே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க.
அந்த தலை அம்பு மட்டும் ஒரே மாதிரி.
ஹம்பு ஹம்பில் டிஃப்ரென்ஷியேட் இருக்கு, அந்த பேட்டர்னே டோட்டலாக மாறிச்சு பாருங்க.
அதுக்கும் ம்
ஸோ அந்த கலரேஷனுக்கும் இந்த கலரேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரென்ஷியேட்ல இருக்கும். இது ஒரு ஃபாதர் ஃபிஷ் தான்.
ஓகே. இவன் சேல்ஸா இல்லை கலெக்ஷனா ப்ரோ?
கலெக்ஷனும் வச்சுருக்கேன். பட் யாருன்னா கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவேன் பிரதர்.
ம் ஓகே, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கே வந்து கோட் பண்ணுறேன் பிரதர்.
ஹாய் ப்ரோ, இவர் ப்ரோ?
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்போ சைஸில் இருக்கிற கேஎம்எல், பியூர் கேஎம்எல் சொன்னால் இந்த இந்த மாதிரி தான் வரும் பிரதர்.
ஓகே. ம்.
அந்த பர்ஃபெக்டான மார்க்கிங்கு, அந்த மார்க்கிங் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கிங் பக்கத்தில் இருக்கிற மார்க்கிங்க்கு ஒரு ஸ்லைடான கேப், அது அதுதான் வந்து கேஎம்எல்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
சரியான ஆக்டிவ் ஃபிஷ்ஷு. இது ஒரு கலெக்ஷனுக்காக வந்து நான் வச்சுருக்கேன்.
ம்.
இன்னும் ப்ரீடிங்கை வந்து டெஸ்ட் பண்ணல.
ஓகே.
ப்ரீடிங் டெஸ்ட் பண்ணால் இதுலேருந்து வர குட்டிங்க நல்லா தரமாக வரும் பிரதர்.
ஓகே, நிறைய ப்ரீட் பண்ணுங்கள், ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்கு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ப்ரீட் ஃபைவ் இயர்ஸாக நான் பண்ணின்னு தான் ஜி இருக்கிறேன்.
ம், Super brother.
என்கிட்ட வந்து கஸ்டமர் மாதிரி ரெகுலராக எடுக்கிறவங்க எடுத்துன்னு தான் இருக்கிறாங்க.
ம்.
பட் இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட்டு டைமும் வந்து வெளிப்படையாக வீடியோ ப பண்ணுறது.
வீடியோ பண்ணுறீங்க, அதுவும் ஃபஸ்ட் டைம் நமக்காக எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறீங்க.
ஆமாம் பிரதர், கண்டிப்பாக.
ம். நெக்ஸ்ட்டு இவர் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ஒரு வீஜா,
ம்.
லெஜெண்ட் வீஜான்னு சொல்லுவாங்க.
ம்.
இது ஒரு ஃபாதர் ஃபிஷ்ஷு.
வாவ்.
இதை வச்சு ப்ரீட் எடுத்திருக்கேன்.
ம்.
இது ஒரு ஒரு நல்ல
வர குட்டியில் என்ன வருது ப்ரோ?
வர குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா சேம் வந்து அப்பன் அப்பா பேட்டர்னில் தான் இருக்குது குட்டிங்க.
ஓகே, கம்ஃபாவாக மாறும்.
கன்ஃபார்ம் மாறாது.
ம்.
இது லெஜெண்டுக்கும் வேறு ஒரு ஃபீமேல் ஐ மீன் ஹைப்ரிட் சின்ன வச்சு நான் கிராஸ் பண்ணி எடுத்த ப்ரீடு.
ம்.
உங்களுக்கு நான் அந்த வீடியோஸ் வந்து இது பண்ணுறேன். பட் இது இதுலேருந்து வர ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்லேயே வந்து காக்கை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் குட்டிங்களுக்கு.
ம். ஓகே. ம்.
மோஸ்ட்லி வந்து வீஜாஸில் ஹெட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
புரியுது.
பட் இந்த ஜென்ரேஷனில் வந்து காக் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ம். நெக்ஸ்ட்டு மேலே ப்ரோ?
இவர் வந்து ஒரு கே டியூல் டோன் கேஎம்எல் சொல்லுவாங்க, எஃப் ஃபோர் ஜென்ரேஷனு.
ம்.
இது ஒரு ப்ரீடிங் மெட்டீரியலுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே, இது எவ்வளோ ப்ரோ கோட் பண்ணுறீங்க?
இது வந்து நான் ஒரு தேர்ட்டீன் கே கிட்டத்தட்ட ஒரு கோட் பண்ணுறேன் பிரதர்.
ம். பெட்டல் மேலா?
இன்னும் நான் செக் பண்ணல பிரதர் இது.
செக் பண்ணல,
ஆமாம், செக் ப செக் பண்ண கண்டிப்பாக வந்து அது பாசிபிலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும்.
பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இது ஒரு நல்லா ஃபேமஸான ப்ரீடர் கிட்ட தான் எடுத்த மெட்டீரியல் தான் இது தாய்லாந்தில்.
ம். ஓகே, பக்கத்துலலாம் ப்ரோ?
இது வந்து எஃப் ஒன் கேட்டகிரியில் இருக்கிற female brother, eglet female, proven female தான் அது.
ம். வாவ்.
இது இதை வச்சு நான் ப்ரீட் கூட எடுத்திருக்கேன்.
ம்.
அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜிபிகேஎம்எல்.
ம்.
ஸோ அந்த சைடில் வந்து இருக்கிற குட்டிங்க இந்த ஃபீமேலோட குட்டிங்க தான்.
Okay okay.
இது வந்து நைன் பாயிண்ட் நைன் கேஎம்எல்னு சொல்லுவாங்க பிரதர், ஓல்ட் ஸ்கூல் ஜீனு.
ம். ம்.
இந்த ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே அழிஞ்சிச்சு. இப்போதைக்கு ரேராக சில பேர்கிட்ட தான் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸே வந்து இருக்குது.
ஓகே, அதையும் நீங்கள் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஒரு மூணு வருஷமாக இருக்குது இது.
ம், சூப்பர் ப்ரோ. இவங்க ப்ரோ?
இது ஒரு கேஎம்எல் பிரதர்,
ம்.
ப்ரீடிங் சைஸ் கேஎம்எல்.
ம்.
இப்போதைக்கு வந்து எனர்ஜி ஆ சேல்ஸுக்கு தான் வச்சுருக்கேன்.
சேல்ஸா? சேல்ஸுக்கு வச்சுருக்கீங்களா எப்படி?
இன்னும் கொஞ்சம் ஹெட் வந்து பூஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லைட்டாக சிக்காகி இப்போ தான் ரிகவரி ஆகிருக்கு.
Okay okay.
இன்னும் ஹெட் வந்து பூஸ்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக சேலுக்கு வந்துடும்.
ஓகே, கீழே ப்ரோ?
கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு போக் ஃபிஷ் பிரதர், என்னோட பர்சனல் கலெக்ஷனுக்காக வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ம். ம்.
Future breeding material.
இவங்க எப்படி ப்ரோ நல்லா பெருசாக வருவாங்களா?
கண்டிப்பாக பிரதர்.
ம்
நீங்கள் அந்த ஜிபி பார்த்தீங்க தெரியுமா, ஒரு மான்ஸ்டர் காக்கு, அந்த சைஸில் ஹெட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஆமாம். வாவ் சூப்பர்.
இப்போதைக்கு வந்து ஹெட் இறங்கியிருக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸாக.
ம்
பட் நல்ல ஒரு பெரிய ஹெட்டை வந்து பார்க்கலாம். பட் மீன் வந்து சரியான active.
Super bro. Okay, next collection பார்க்கலாமா ப்ரோ?
கண்டிப்பாக பிரதர், வாங்க. எஸ்ஆர்டிஸ் தான் பிரதர். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்களா அந்த ரேக்கில்?
ம் ஆமாம்.
ஸோ அது அந்த ஜெனட்டிக் உள்ள பீஸுங்க தான்.
இல்லை, டைல்லேருந்து எல்லாமே கலரிங்க சூப்பராக இருக்கும்.
கலரிங்கோட டியூல் டோனில் இருக்கும்.
ம் எவ்வளோ கோட் பண்ணீங்க?
அதுதான் பிரதர், அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் நான் கோட் பண்ணின்னு இருக்கேன்.
ம் ம்
பட் இது வளர்ந்தா கண்டிப்பாக வந்து மாஸ்டர் கார்டு தான் பிரதர்.
ம் இது புக்கா ப்ரோ?
எல்லாம் செலக்டட் பீஸை தான்.
புக் பண்ணிட்டாங்களா கஸ்டமர்?
ஆ கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காங்க பிரதர். இது
ம் இவங்களும் அதே இதுதானே, அதே பேர்.
அதே கேட்டகிரி தான்.
ம்
ஆக்சுவலி எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி தான் பிரதர் எடுத்து எடுத்துகிட்டு வந்தது.
ம் வா, ஷிப்பிங்கும் இருக்குல்ல உங்ககிட்ட?
ஆமாம் பிரதர், ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் பண்ணின்னு இருக்கேன்.
ம்
பஸ் வைஸ் இல்லைன்னா ட்ரெயின் வைஸ்.
ம் ஓகே,
பட் மேஜர் சிட்டிஸ்க்கு சில ரூரல் ஏரியாலாம் வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்காது, அவங்க எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அவங்க போய் மேஜர் சிட்டியில் போய் எடுக்கிற மாதிரி வரும். ம் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்துடலாமா?
ஆ கண்டிப்பாக பிரதர்.
இவங்களாம் ப்ரோ?
இது சேம் பேட்ச் தான் பிரதர்.
ஆனால் கலர் சூப்பராக இருக்குது.
ஒரு ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் இருக்கும் பிரதர்.
ம் இவங்களும் அதே ப்ரைஸா ப்ரோ?
அதே ப்ரைஸ் தான் பிரதர்.
அதே மாதிரி என்ன ஃபீட் பண்ணுவீங்க ப்ரோ இவங்களுக்கு? பெல்லட்டா இல்லை லைவ் ஃபீடா?
பில்லட் தான் பிரதர் கொடுத்துன்னு இருக்கேன்.
ம் லைவ் ஃபீடு ரெக்கமெண்ட் பண்ணும்.
லைஃப் ஃபீட் வந்து ரெக்கமெண்டு வீக்லி ஒன்ஸ்.
ம்
ரெகுலர் வைஸ் வந்து லைஃப் ஃபீட் வந்து நம்ம கொடுத்தோம்னா சாப்பிட மீன்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம் ம் ம்
சடன்லி வந்து வயிற்று பூ படிக்க ஆரம்பிக்கும், இச்சிங் பிரச்சனை வரும் லைஃப் ஃபீட்டில். ஸோ அதனால வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறோம் லைஃப் ஃபீடு.
ம்
பில்லட்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ வைக்கிறீமோ அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும் பிரதர்.
ம் இவங்க ப்ரோ?
இது வந்து ஒரு பேபி கிரேட்டில் இருக்கிற கேஎம்எல் பிரதர். இது ஒரு காம்படிஷனுக்காக வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன்.
ஓகே. ம்
ஸோ நல்ல ஒரு மார்க்கிங் அண்ட் கலரேஷன் இருக்கிற dual tone category K M L.
Wow, செம்மையாக இருக்குது ப்ரோ. நிறைய இருக்குது கலெக்ஷனு.
கண்டிப்பாக பிரதர். கீழே பார்த்தீங்கன்னா சில ஃபீமேல்ஸ் வந்து கல கலெக்ஷன் இருக்கும், எஸ்ஆர்டி ஃபீமேல்ஸு. இப்போ லோ லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு வந்து அந்த ரேஞ்சஸில் வந்து நான் கலெக்ட் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க?
ஒரு செவன் ஃபிஃப்டி ரேஞ்சஸில், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில், தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சஸில் இதெல்லாம் ஃபீமேல்ஸ் தான்.
ம் ம் இதெல்லாம் ஃபீமேல் தான். ம் ஓகே, அதே மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பிரதர்.
ஆ, எங்கே இருக்குது உங்கள் ஃபார்ம்?
என் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கொடங்கியூரில் லொக்கேட்டட் ஆயிருக்கு, மாதவரம் பேக் சைடில்.
ம் ஓகே
ஸோ என்னோடய பிஸ்னஸ் டோட்டலி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸ் தான். ஃபேஸ்புக் மூலியமாகவும் வந்து போயின்னு இருக்குது. அது இல்லாமல் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போதைக்கு போட்டு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ மோஸ்ட்லி வந்து ஃபேஸ்புக் தான் என்னோட மெயின் டார்கெட்டு.
ம் ஓகே, இப்போ கால் பண்ணி கேட்டால்
ஸோ கண்டிப்பாக கால் பண்ணி கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுங்க பிரதர்.
அதேமாதிரி உங்கள் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
ஆல்மோஸ்ட் welcome.
ம்
நான் என்னோட ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும்.
ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
இது என்னோட பார்த்தீங்கன்னா என்னோட பார்ட் டைம் பிஸ்னஸ் தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல்.
ம் பட் ஆனால் இவ்வளோ பெருசாக செட்டப் பண்ணி
ஆக்சுவலி அது என்ன சொல்கிறது, நான்
இது வந்து ஒரு வழி பாதை, ஒன்ஸ் உள்ள வந்துட்டா வெளியே போக முடியாது.
ஒன்ஸ் உள்ளே வந்தாச்சு, சரி என்னதான் ஆகுதுன்னு பார்த்துலாமே, மேபி ஃபியூச்சரில் வந்து இதோட பெருசாக பெருசாக கூட இருக்கலாம்.
ம் ம்
ஸோ என்னோட முயற்சி என் சைட்லேருந்து இருக்குது.
ஓகே ஓகே thank
என் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக கஸ்டமருக்கு என்ன பண்ணி கொடுக்கணுமோ அது என் சைட்லேருந்து பெஸ்ட்டாக வந்து நான் பண்ணி தந்து ரெடியாக இருக்கேன்.
ம் ம் okay, thank you so much bro.
Welcome.
Guys, இவ்வளோ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம் மக்களே.